இந்தியாவை தாக்க 130 அணு ஆயுதங்கள் தயாராக இருப்பதாக pakistan அமைச்சர் ஹனீப் அப்பாசி எச்சரிக்கை விடுத்துள்ளார். kashmir இன் pahalgamஇல் நடத்தப்பட்ட தாக்குதலால் india pakistan இடையே பதட்டம் நிலவி வருகின்றது. இந்த நிலையில் pakistanுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை india எடுத்து வரும் நிலையில் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தில் இருந்து விலகியுள்ளது. இதனை அடுத்தே அமைச்சர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அவர் மேலும் இது குறித்து தெரிவிக்கையில், சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி pakistanஇல் நீர் விநியோகத்தை நிறுத்த india துணிந்தால் முழு அளவிலான போருக்கு தயாராக இருக்க வேண்டும். எங்களிடம் உள்ள இராணுவ உபகரணங்கள், ஏவுகணைகள் காட்சிக்கு இல்லை. நாடு முழுவதும் அணு ஆயுதங்கள் எங்கு வைத்துள்ளோம் என்பது யாருக்கும் தெரியாது. நான் மீண்டும் கூறுகின்றேன், இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அவை அனைத்தும் இந்தியாவை குறிவைக்கின்றன என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த கருத்தானது இந்திய அளவில் பெரும் சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை pahalgam தாக்குதலுக்கு பிறகு kashmirஇல் உள்ள 9 குடியிருப்பு வீடுகள் இந்திய படைகளால் இடிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த செயற்பாடானது உள்ளூர் மக்களை தண்டிக்கும் இஸ்ரேலிய தந்திரோபாயங்கள் போன்றவை என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தெற்கு kashmirஇல் உள்ள புல்வாமா முர்ரான் கிராமத்தில் இந்திய படைகளால் கிளர்ச்சியாளர் அக்ஷன் ஷேக்கை தேடும் முயற்சியில் அவரது வீட்டை வெடிக்கை செய்ததில் 12 வீடுகள் சேதமடைந்ததாக சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. kashmirஇல் pahalgam தாக்குதல் குறித்து சுதந்திரமான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று தனது கோரிக்கையை pakistan மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. மேலும் இந்த விசாரணையில் ரஷ்யாவும் சீனாவும் பங்கு வகிக்கக்கூடும் என்றும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் pakistan மற்றும் india இடையேயான நெருக்கடியை தணிக்க ஈரானின் முன்மொழிவை pakistan பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப் வரவேற்றுள்ளார். மேலும் pakistan வெளியுறவு அமைச்சர் முகமது இசாக் டார் சீன வெளியுறவு அமைச்சருடனான தொலைபேசி உரையாடலில் இந்தியாவின் pakistanுக்கு எதிரான அடிப்படையற்ற பிரச்சாரத்தை நிராகரிப்பதாக கூறியுள்ளார். எனினும் kashmirஐ அழிக்கும் சதியில் பயங்கரவாதிகளும் அவர்களின் ஆதரவாளர்களும் ஈடுபட்டுள்ளனர் என்று இந்திய பிரதமர் நரேந்திர modi மீண்டும் எச்சரித்துள்ளார். pakistanுடனான பதட்டங்களுக்கு மத்தியில் தயார் நிலையை நிரூபிக்க இந்திய கடற்படை ஒரு பயிற்சியை மேற்கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.